விஜய் சேதுபதியோட ஒரு இன்டர்வியூ துபாயில் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், அப்புறம் இன்றைக்கி மகாராஜாவாக இருக்கார். எனக்கு வந்து அந்த கஷ்டப்பட்டோம் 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 அதோட கண்டினியூஷனாகவே இருக்கே தவிர எதில் கஷ்டப்பட்டோம்? முதல்ல பஸ்ஸில் உட்காந்துருக்கும் போது கஷ்டப்பட்டோம், இப்போ வந்து அதே காரில் உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். இந்த வாகனம் மாறி இருக்கே தவிர அதோட வலி இருக்குல்ல, அது அப்படியே இருக்குது. ஆனால் இவ்வளோ வலியை நம்மளால் தாங்க முடியுதுன்னா அப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுன்னு அர்த்தம். இப்போ எல்லாருமே மிரண்டு போயிருக்கிறது இந்த படத்தோட வெளியீடு. எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னா அவ்வளோ பெரிய ரிஸ்க். இது எப்படி உங்களுக்கு மனசு வரும், எப்படி உங்களுக்கு தைரியம் வரும்? காரணம் அந்த வலி பழகி போச்சு. என்ன ஆகிட போகுது? நான் செய்கிறது நேர்மையான, உண்மையான, பவித்திரமான அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நான் செய்கிறேன். நான் செய்கிறது சினிமான்றது யாருக்கோ. இப்போ வந்து நான் ஹாலிவுட்டில் ஒரு படம் பண்ணுறதுக்காக தான் இப்போது பிரபு ஆண்டனின்னு ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஒத்த செருப்பு படத்தை அந்த டென்ஷல் வாஷிங்டனோட பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை. இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, காத்துட்ருக்கீங்கிறதுக்காக வெறும் நான் நாளைக்கு பேசிக்கிறேன் சார், எது ஒரு ஹாலிவுட் படத்தோட டிஸ்கஷன் அப்புறம் வச்சுக்கலாம் சார் சொல்கிற அளவுக்கு ஒரு திமிர் இருக்குது எனக்கு.
அச்சோ பா, அது எங்க ஷோவை கம்பேர் பண்ணும்போது ஹாலிவுட் படத்தையே நாளைக்கு பேசிக்கலாம்னு சொல்றது.
ஏன்னா இங்கே நான் என்னென்னா, இங்கே கமிட் ஆனது 10:30 மணிக்கு இது. அவரை நான் 10 மணிக்கு வர சொன்னேன், அவர் ஒரு 15 நிமிஷம் தாமதமாயிடுச்சு. அப்புறம் எல்லாமே அந்த மாதிரி. எதுக்கு சொல்ல வரேன், நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறது ஏதோ பெரிய விஷயம் உள்ளே பேசிகிட்டு இருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு படம்னா பட்ஜெட், ஹாலிவுட் படம் கூட ஒரு பட்ஜெட்டு, அதை மிகாமல் பார்த்துக்கணும். இந்த ரிஸ்க் வந்து நாங்கள் யாருமே எடுக்க மாட்டோம் சார். உங்களுக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு சினிமாவில் ஹீரோவாக இருக்கிறது வேறு விஷயம், ரியல் லைஃப்பில் நீங்கள் இவ்வளோ பெரிய ஹீரோவாக எப்படி இருக்க முடியுது? இதெல்லாம் நான் என்னை பெருமைக்காக சொல்கிறதில்ல. மேபி இந்த பேட்டியின் மூலமாக நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் செய்கிற விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா எந்த வாருக்கும் போகலாம், எந்த போருக்கும் போகலாம். கொஞ்சம் ஸ்வாடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், அவ்வளோதான்.